தீவறை வலையொலியில் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த காணொளியிலே comedy நடிகராக இருந்த soori கதாநாயகனாக மாறியது எப்படி? ஆம், வாருங்கள், இது சுவாரஸ்யமான தீவறை வலையொலியின் சினிமா தொடர்பான தகவலோடு உங்களை அழைத்துச் செல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தீவறை வலையொலிக்காக நீங்கள் வருகின்ற ஒத்துழைப்புக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசையும் எண்ணமும் நம் எல்லோருக்கும் தான் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் சாத்தியமாவது என்பது நடக்காத காரியமாகவே பலரது வாழ்வில் இருக்கிறது. உண்மையில் கிராமப்புறங்களிலே பிறந்து வளர்ந்து சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நகரப்புறங்களுக்கு நோக்கி படையெடுத்து அதிலே தோல்வி கண்டவர்கள் பல்லாயிரக்கணக்கானவர்கள். ஆனால் அதில் சிலர் வெற்றி பெற்றும் இருக்கிறார்கள். அவ்வாறு வெற்றி பெற்றவர்களில் ஒருவராக சூரியும் இருக்கின்றார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்று சொந்தம் பந்தம் ஊர் உறவுகளை எல்லாம் விட்டு தனியாக சென்னைக்கு வந்து சாதித்தவர்களில் சூரியும் தான் ஒருவர். நகைச்சுவை நடிகராக அறிமுகமாகி இன்று கதாநாயகனாக சினிமாவில் வலம் வருவது என்பது அவரது கடின உழைப்புக்கு கிடைத்த பரிசென்றே நாம் கூற வேண்டும். தமிழ் திரைப்படங்களில் துணை நடிகராக அறிமுகமான இவர் வெண்ணிலா கபடிக்குழு திரைப்படம் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானார். இவரது வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய காட்சியாக வெண்ணிலா கபடிக்குழு திரைப்படத்தில் அவர் பரோட்டா கடையொன்றில் பந்தயத்திற்கு 50 பரோட்டா சாப்பிட்டு விட்டு கணக்கு பிழை, இதை முதலிருந்து ஆரம்பியுங்கள் என்ற காட்சி ரசிகர்களை வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க வைத்ததுடன் திரையரங்குகளை விசில்களால் அதிர வைத்தது. இது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்தது என்றே கூற வேண்டும். அதன் பின்பே இவர் பரோட்டா soori என்று அழைக்கப்பட்டார். இதனை அடுத்து இவர் நடித்த படங்கள் கிட் கொடுத்தாலும் இவரது செல்வாக்கு உயர்ந்ததென்னவோ சிவகார்த்திகேயனுடன் தான் என்றுதான் கூற வேண்டும். அதனால் தான் சிவகார்த்திகேயன் மேடைக்கு மேடை soori அண்ணனை புகழ்வதற்கு தவறுவதில்லை. அதேபோன்று soori அண்ணையும் சிவகார்த்திகேயனை புகழ்வதற்கு தவறுவதில்லை. இவ்வாறு பல படங்களில் நடித்து நடித்து வந்தவரும் சமீபத்தில் இவரது காமெடிகள் கிரிஞ்சாக உள்ளது என ட்ரோல் செய்யப்பட்டு வந்த நிலையில்தான் இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக மிகவும் சீரியஸான டோனில் நடித்து பலரதும் பாராட்டை தொடர்ந்து பல படங்களில் ஹீரோவாக நடித்து வருகின்றார். ஆம், சிவகார்த்திகேயன் சினிமாவில் தடம் பதித்தது ஒரு குணச்சித்திர நடிகராக, ஒரு comedy நடிகராக இருந்தாலும் கூட அவரது கடின உழைப்பினால் அவர் மேலுக்கு உயர்ந்து இப்பொழுது திரைப்படங்களிலே கதாநாயகனாக நடிக்கின்ற அளவிற்கு மாறியிருக்கின்றார்.
விடுதலை படத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இது சூரிதானா நடித்தது என்று எண்ண தோன்றுகின்ற அளவிற்கு மிகவும் வித்தியாசமான நடிப்பை soori அவர்கள் காட்டியிருக்கின்றார். ஒரு காலத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பாகிய டிஆர்பி ரேட் அதிகமாக கிடைத்த மிக பிரபலமான சீரியல் தொடரே திருமதி செல்வமாகும். இதில் பலர் நடித்திருந்தாலும் தற்போது சினிமாவில் பிரபலமாக இருக்கும் பரட்டா soori ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்துள்ளார். உண்மையில் soori அவர்கள் இன்று கோடிகளில் சம்பளம் வாங்குகின்ற அளவிற்கு வளர்ந்திருக்கின்றார் என்றால் சூரியனுடைய அந்த விடாமுயற்சியும் அதற்கான கடின உழைப்பும் தான் காரணம் என்றே கூற வேண்டும். தன்னடக்கம் மிகுந்த soori அவர்கள் எப்பொழுதும் குடும்பத்தை விட்டு கொடுக்காத ஒரு மனிதராகவே காணப்படுகின்றார். அவர் எந்த ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்த பொழுதும் தனது குடும்பத்தையும் கூட்டு குடும்பமாக வாழ வேண்டியதன் அவசியத்தையும் அவர் அடிக்கடி வலியுறுத்துவது நம் எல்லோருக்கும் மிகப்பெரிய படிப்பினையாக அமைகிறது. ஆம், soori மாத்திரமல்ல, உங்களாலும் முடியும். உங்களது கடின உழைப்பும் முயற்சியும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சாதிக்க முடியும் என்பதற்கு soori போன்ற மனிதர்களின் வரலாறுகள் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக அமைகிறது. ஆம், இன்று சூரியை கொண்டாடும் உலகம் நாளை உங்களது முயற்சியும் சாத்தியமாக இருக்கும் பட்சத்தில் உங்களையும் கொண்டாட தவறாது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் கணருவன் தீவறை வரைகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவு தருங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.